திரியக்க தாடாசனம். நின்ற நிலையிலே கால்கள் இரண்டையும் அகலமாக வைத்து, கைகள் இரண்டையும் தலை மீது வைத்து, ஃபிங்கர்ஸ் இன்டர்லாக் செய்து உள்ளங்கை மேல் இருக்குமாறு உயர்த்தி தலையையும் கைகளையும் வலது பக்கமாக திருப்பி இருக்க வேண்டிய சிறந்த ஆசனம். இந்த ஆசனத்தை இருபது முதல் முப்பது செகண்ட்ஸ் என்று இரண்டு மூன்று முறை செய்து வரும்பொழுது உடல் உறுதியடையும், முதுகுத்தண்டு தளர்வடையும், ஆஸ்மா படிப்படியாக குணமடையும், வயிற்றின் உள் உறுப்புகள் நன்றாக செயல்படும், இடுப்பு பகுதியிலே உள்ள கொழுப்புகள் படிப்படியாக குறையும். இதற்கு மாற்று ஆசனமாக மறுபக்கம் இதே நிலையில் செய்து வர வேண்டும். இந்த ஆசனத்தை கழுத்து பகுதியிலோ முழங்காலிலோ ஆங்கிள் பகுதியிலோ இன்ஜுரியோ அல்லது ஆபரேஷனோ செய்தவர்கள் செய்ய வேண்டாம். மற்றவர்கள் எளிதாக செய்து வரும்பொழுது நல்ல பலனை நாம் பெற முடியும். மீண்டும் மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும்.